இன்று தமிழகத்தின் பொங்கல் பண்டிகையின் நன்றி தெரிவிக்கும் பெருமை வாய்ந்த உழவர் திருநாள் திருவிழா இன்று. விவசாயிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாள்.
வழிகாட்டி மரமான தொழிலாளர் வாழ்க்கையிலேபட்ட துயரினி மாறும் ரொம்பகிட்ட நெருங்குது நேரம், கிட்ட நெருங்குது நேரம்.
அனைத்து வயல்களிலும் சிறந்த பயிர்கள் விளையவும், அனைத்து நாடுகளிலும் தானிய களஞ்சியங்கள் நிரம்பவும் இறைவனை பிரார்த்திப்போம்.
அட காடு விளைஞ்சென்ன மச்சான், நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.
காடு விளையட்டும் பொண்ணே, நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே.
நாம் அனைவரும் சாப்பிடுவதற்கு காரணமாக இருக்கிற சேற்றில் கால் வைக்கும் உழவர்களையும் காளைகளையும் நன்றியுடன் நினைவு கூர்வோம்.
எல்லோர்க்கும் யாவும் உண்டு என்றாகும் காலம் இன்று நேராக கண்ணில் வந்து தோன்றுதம்மா.
விவசாயிகளின் வாழ்வு வளம்பெற உழவர் திருநாளை கொண்டாடுவோம். இனிய உழவர் தின நல்வாழ்த்துக்கள்.
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி.
தனது கதிர்களின் வாயிலாக படியளந்து நமக்கு நன்மை புகுத்திடும் கதிரவனுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டின் தை மாதத்தில் இந்த உழவர் திரு நன்னாளில் உழவுக்கு உறுதுணையாக இருந்து உலகத்துக்கே விடியலை வழங்கிடும் உழைக்கும் மக்களுக்கு நன்றியினை நினைவு கொள்வோம்.